அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்து திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜெய்சி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று 520வது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு தலைமைக்கு எது ஆபத்து. அருமை நண்பர்களே, ஒரு இடத்திலும் சரி ஒரு நாட்டிலும் சரி தலைமை பண்பில் இருப்பவர்களும் அவருக்கு கீழே வேலை பார்ப்பவர்களும் செயல்பட வேண்டிய செயல்கள் ஆற்றலுக்குரியது, மிக சிக்கலானதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு தலைவன் யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது? இப்போ ஒரு தலைவனுக்கு கீழே வேலை பார்ப்பவன் அந்த தலைவனுக்கு பயந்து வாழ வேண்டுமா, தைரியமாக இருக்க வேண்டுமா? இது மிகப்பெரிய கேள்விக்குரிய செயலாகும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் பணியாற்றும் போது மெய்யழகன் என்ற ஒரு நண்பர், அவர் ஒரு கடைநிலை தொழிலாளி தான். ஆனால் யாருக்குமே பயப்பட மாட்டார். அவரை பார்த்து தலைமை பண்பில் இருப்பவர்கள் பயப்படுவார்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் மிகச்சரியாக இருப்பார். எப்படின்னா, வீட்டிலிருந்தே காலணி, தலைக்கவசம் எல்லாம் போட்டுட்டு வருவார். எந்த வேலை சொன்னாலும் மிகச் சரியாக செய்வார், எந்த தவறும் செய்ய மாட்டார். அப்போ அவரை பார்த்து மற்றவர்கள் பயப்படுவாங்க. இப்போ இதில் ஒரு சின்ன நகைச்சுவை உண்டு. என்னன்னு சொல்லுவாங்கன்னா, அசோக சக்கரவர்த்தி தன்னுடைய மந்திரி பீர்பால்கிட்ட கேட்குறாப்புல. என்ன கேட்குறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் பெரியவனா கடவுள் பெரியவனா? அப்போ பீர்பால் மிகச்சிறந்த அறிவாளி இல்லையா? அவர் என்ன சொல்கிறாருன்னா, நிச்சயமாக கடவுளை விட நீங்கள் தான் பெரியவர் அப்படிங்கிறார். எப்படி நீ சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறார், பீர்பால், நீங்கள் நினைத்தால் என் உயிரை கூட எடுக்கலாம், ஆனால் கடவுள் அப்படி எடுக்க மாட்டார், அதனால் நீங்கள் தான் பெரியவர் அப்படிங்கிறார். இது ஒரு நகைச்சுவை. அருமை நண்பர்களே, உண்மை நிகழ்ச்சி தான். இருந்தாலும் ஒரு நன்மை கருதி நான் பெயரை ஏ பி என்று வைத்துக் கொள்கிறேன். ஏ உயர் அதிகாரி, பி அவருக்கு கீழே வேலை பார்ப்பவர். இந்த ஏ எப்படிப்பட்டவர்னு கேட்டாக்க, அவர் சுயமாக எதையும் செய்ய மாட்டார். பி என்ன சொல்றாரோ அதை கேட்டு தான் செயல்படுவார். இது தலைமை பண்புக்குரிய ஏ அதிகாரிக்கு கொஞ்சம் இழுக்கான செயல்தான். ஆனாலும் அவருக்கு வேற வழி இல்லை. எல்லாரை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவரால் முடியாததுனால அவர் ஒரே ஒரு நம்பிக்கைக்குரியவராக பியை வச்சுக்கிட்டார். இந்த பி அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு அதிகாரி சி என்பவரை பற்றி தப்பு தப்பாக சொல்லி இந்த ஏ அதிகாரி அந்த சியை வேறு இடத்துக்கு மாற்றம் செய்து விட்டார். ஆனால் மாற்றம் செய்த பின் தான் ஏக்கு தெரிகிறது தவறு செய்து விட்டோம் என்று. ஏன்னு கேட்டிங்கன்னா, இருந்த அத்தனை பேரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இப்படி இவ்வளவு பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்றால் பி என்பவர் சொன்னதை கேட்டது தவறோ என்று யோசிக்க ஆரம்பித்து விட்டார். யோசிக்க ஆரம்பித்தது மட்டுமல்ல, அதை அவர் வெளிப்படையாக சொல்லியும் விட்டார். அதற்கு பிறகு அவர் பி சொல்வதை கேட்பதில்லை. அப்பதான் ஒரு விஷயத்தை அவர் உணர்றார். என்ன உணர்றாருன்னு கேட்டிங்கன்னா, கூடவே இருந்து குழி பறிக்கிறவனை விட எதிரியே மேலானவன் அப்படிங்கிறத அவர் அன்றுதான் புரிந்து கொள்கிறார். இதை தான் நண்பர்களே வள்ளுவர் என்ன சொல்றான்னு கேட்டிங்கன்னா, பழுது என்னும் மந்திரியின் பக்கத்தூள் தெவ்வோர் 70 கோடி உறும் அப்படிங்கிறார். என்ன சொல்றாருன்னா, தவறான வழியை எண்ணி கூறுகின்ற பக்கத்தில் இருக்கும் அமைச்சரை விட 70 கோடி பகைவர்கள் கூட பரவாயில்லை, நன்மை செய்வார்கள், அவர்கள் சமமானவர்கள் அப்படிங்கிறார். அப்ப கூடவே இருந்து கெடுதல் செய்பவனை விட எதிரி மிகச்சிறந்தவன் அப்படின்னு வள்ளுவர் கருத்து. ஆகவே நண்பர்களே, ஒரு தலைமை பண்புக்குரியவர் பக்கத்தில் இருப்பவன் சொல்வதையெல்லாம் கேட்கக்கூடாது. அது சரியா தவறா என்பதை புரிந்து செயல்பட வேண்டும். இல்லை என்றால் அவருக்கு அந்த தலைமை பண்புக்கு அது ஆபத்தாக முடிந்துவிடும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.